வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். தாயுள்ளம் கொண்ட பிறருக்காக உழைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு அஷ்டம சனிங்கிற பேரில் கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் 8ஆம் இடத்துல சனி இருந்த ஒரு காரணத்தினால அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, தேவையில்லாத விபத்து, கண்டம், இப்படி நிறைய சங்கடத்தையும் வலி வேதனையையும் ஒரு சிலராவது கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. வாய் விட்டு அழுதுருப்பீங்க, வெளியே ஆனால் சொல்லியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு 2026 மிகவும் சிறப்பான காலமாக இருக்க போகுது. காரணம், குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி அதிசார குருங்கிற பேரில் இருக்கக்கூடிய அந்த குரு உங்கள் ராசியிலே இருக்கிறார். இனிமேல் வரும் காலங்களையும் குரு பயிற்சி ஆகும் பொழுது உங்கள் ராசிக்கு தான் குரு வரப்போகிறார். அப்போ உச்ச குரு 9ஆம் இடத்தை அதிபதியாக இருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பு. ஒரு ராசிக்கு 1, 5, 9ங்கிறது திரிகோணம்னு சொல்லுவோம். அந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுது மிகவும் சிறப்பு. அப்போது உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு தன்னோட 5ஆம் பார்வையினால் 5ஆம் இடத்தையும், தன்னோட 7ஆம் பார்வையினால் 7ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வையினால் 9ஆம் இடத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பது மிகவும் சிறப்பு. உங்கள் ராசியிலே குரு இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார் சிம்ம வீட்டில். ராசிக்கு 8ஆம் இடத்துல கும்ப வீட்டில் ராகு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார். சனியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய 3ஆம் பார்வையினால் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய பின்னடைவு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். சனி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையினால் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்த்ததுனால எந்த ஒரு காரியத்தையும் முன்னாடி போய் நல்லதுன்னு நீங்கள் செஞ்சாலும் கூட கெட்ட பேர் தானாகவே தேடி வந்திருக்கும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் இது மாதிரி விஷயம் இல்லாட்டியும் கூட குடும்பத்துக்குள்ள சங்கடங்களும் கலகங்களும் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை அனைத்தையும் நிவர்த்தி செய்யும்.
குரு உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் சீரும் சிறப்புமாக செய்யறதுக்கான உத்வேகமான எண்ணத்தை கொடுப்பார். குரு பாக்கியாதிபதியாக இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால தகப்பனுக்கு பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் மூதாதையர் சொத்துக்கள் தேடி வர ஒரு காலமாகவும் இருக்க போகுது. குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது மன மகிழ்ச்சி, திருப்திகரமான நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட திருமணத்தில் ஈடுபட்டு அதற்கான முன் முயற்சி எடுத்து தோற்று போயிருந்தீங்கன்னா மீண்டும் பெற்றவங்கள்ட்ட இந்த காலகட்டத்தில் பேசுனீங்கன்னா திருமணம் கைகூடி வரும். உங்கள் சமூகத்துக்குள்ளே பார்த்துருக்குறீங்க, பெற்றவங்கள்ட்ட சொல்லிட்டீங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் கைகூடணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால பெற்றவங்கள்ட்ட உட்காந்து பேசி புரிய வைங்க. கண்டிப்பாக திருமணம் நல்லபடியாக கைகூடி வரும். திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கும் ஐந்தாம் இடம் மனமகிழ்ச்சி, ஏழாம் இடம் எதிர்பாலினம், மனதுக்கு பிடித்த மணாளன், மனதுக்கு பிடித்த மனைவி அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அப்போ குரு ஐந்தாம் இடம் மனமகிழ்ச்சி ஸ்தானம், புத்திரபாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் இதெல்லாம் பார்க்கறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் குல தெய்வத்தோட அனுகிரகத்தினால அடுத்த கட்ட நகரம் நோக்கி படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது அது தொழில் ஸ்தானத்திற்கு 12ஆம் இடமாக இருக்கிறதுனால கடந்த காலத்தில் சனி ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கும் பொழுது அசுப விரைங்கிற பேரில் தொழில் எவ்வளோ தான் பணத்தை போட்டிருந்தாலும் கையில் பார்க்கவே முடியாது. வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருந்திருக்கும். கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நாணயமாக இருந்திருக்காது. ஆனால் குருவுடைய பார்வை அனைத்தையும் மாற்றும் அப்படிங்கிறதுனால தொழில் ஸ்தானத்திற்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சனி இருந்தாலும் கூட தொழிலில் முதலீடு போட்டு தொழில் செய்யலாம், எந்த விதத்திலையும் நஷ்டம் வராது. தனி மனித ஜாதகம் மிகச்சிறந்த யோக ஜாதகமாக இருந்தால் அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சீட்டு போட்டு ஏமாறுறது, கேமு, ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், இது மாதிரி விஷயத்தில் பணத்தை தொலைக்கிறது, இது மாதிரி சில நபர்கள் கடந்த காலத்தில் பணத்தை ஏமாந்துருந்தாலும் கூட வருத்தப்படாதீங்க. இந்த 2026 தன்னிறைவான மகிழ்ச்சியான திருப்திகரமான வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஆண்டாக கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சென்ற நூற்றாண்டைச் சேர்ந்த கால்மின் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் புராதன சித்திரத்தை ஓவியமாக வரைஞ்சு டாரட் ட்ரேடிங்குங்கிற பேரில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதையும் ஒப்பிட்டு கடகராசி என்பவர்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்துடலாங்க. 2026 கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம், எண்ணம், சிந்தனை, செயல்பாடு இதெல்லாம் வெற்றியை நோக்கி போகுமா, இல்லை தோல்வியை நோக்கி போக போகிறீங்களா, இல்லை எச்சரிக்கையாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த டாரட் ரீடிங் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் 8 கோப்பைகளை ஒரு மனிதன் விரும்பாது மலையை நோக்கி போகக்கூடிய ஒரு காடு வந்திருக்கிறனால என்னதான் பணத்தையும் பொருளையும் நிறையா சம்பாரிச்சாலும் அதில் பற்று குறைவாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பிடிச்சவங்களை விட்டு விலகி போயிடக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் கூட இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க விலகி போகாமல் பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் 2026 சுபிட்சமான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் 8 பொருள் தன்மை இருக்கக்கூடிய கோப்பைகளை விரும்பாது மலையை நோக்கி போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய மனதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உத்வேகம் தரக்கூடிய மனதுக்கு பிடித்த கூட இருக்கக்கூடிய நபர்கள் கூடவே இருந்தாங்கன்னா மட்டுமே போதும். வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி வெற்றி நோக்கி வீறு கொண்டு கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. அதனால் 2026 கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடித்து கூட இருக்கக்கூடிய நபர்கள் கூடவே வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சாதிச்சே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றிங்கிறது 2026 கிடைக்குமா எந்த ஒரு துறையிலையுமே அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அற்புதமான ஒரு காடு, பலரச கோப்பைகளோடு 3 இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏகாந்தமாக இருக்கக்கூடிய காடு வந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் கற்பக தருமலர் வாசம் செய்யும் இடம் அப்படின்னு அர்த்தம். கடின உழைப்பு, விவேகமான எண்ணம், சீர்தூக்கி பார்த்து எதையும் செய்யக்கூடிய திறமை, இதெல்லாம் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாகவும், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்து செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. அதனால் 2026 உங்களுடைய மனம் தெளிவாக இருந்தால், தீர்க்கமான முடிவெடுக்க தெரிந்தால் கண்டிப்பாக வெற்றி கோப்பை கையில் கிடைத்தே தீரும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள், தொழிலதிபர்கள் இவங்களுக்கெல்லாம் 2026 தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டதாக இருக்குங்கிற விஷயத்த டாரட் ரீடிங் இதையே பார்த்துடலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான ஒரு காலம். ஆனால் அதே நேரத்தில் முதலீடுகள் பெரிய அளவில் போட்டு புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் கையை கட்டி அமைதியாக உட்காந்துருக்கிற மாதிரியும், 3 கோப்பைகள் தரையிலையும் ஒரு கோப்பை வானத்திலிருந்து கொடுக்குற மாதிரி ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கணும். இந்த காலகட்டத்தில் புதுசாக தொழில் 8 மாத காலத்திற்கு தொடங்கக்கூடாது. ஏற்கனவே செஞ்சிட்ருக்க தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த சித்திரத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்த்துட்டிங்கன்னா, இளஞ்சூரியன் நடு உச்சி வரை மிகுந்த பலமுள்ளதாகவும் மாலை வரை பலம் குறைந்து கொண்டே வருவதைப் போல பெரிய அளவில் தொழிலில் முதலீடு போட்டாலும் கூட நல்ல வேலை ஆட்கள் அமையாத ஒரு காரணத்தினால ஏமாற்றங்கள் ஏற்படும். நஷ்டம்னு சொல்ல முடியாது, ஏமாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்க்கக்கூடிய லாபம் தள்ளி தள்ளி போகும், ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் புதிதாக தொழிலை இந்த காலகட்டத்தில் தொடங்குறது அவ்வளோ நல்லதல்ல. இருக்கக்கூடிய தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணுறீங்க, தகப்பனாரோட தொழிலை நீங்கள் எடுத்து செய்கிறீங்க, இதெல்லாம் எந்த ரூபத்திலையும் நஷ்டங்கள் தராது. புதுசாக செய்கிறவங்க மட்டும் கவனமாக செய்ய வேண்டும். அதற்கடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழிலை சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்குதா அப்படிங்கிற விவரத்தை பார்க்க போகிறோம். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெருகும்.
ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு தடியினால் கீழே இருக்கக்கூடிய 6 தடியை சமாளிச்சிட்ருக்கக்கூடிய ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால சுபிட்சம் சௌபாக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெருகும். உங்களை பொறுத்த வரைக்கும் புத்தியை கொண்டு தொழில் செய்கிறீங்க, வீட்டிலிருந்து தொழில் செய்கிறீங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, கடினமாக உழைக்கக்கூடிய வேலையாட்களை வச்சு வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க. அதாவது தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, இந்த மாதிரி இடத்துல பெண்கள் வந்து வேலை வாங்கிட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு நல்ல தன்னிறைவான அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை, அது மட்டும் இல்லாமல் தடை செய்யப்பட்ட புகையிலை தொழிற்சாலை, பீடி சுற்றுறது, இந்த மாதிரி இடத்துலலாம் இன்னமும் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களாம் பார்த்துட்டிங்கன்னா தன்னிறைவு இல்லாத பொருளாதாரத்தில் கடந்த காலத்தில் நஷ்டத்தை நிறைய அனுபவிச்சிருந்தாலும் அப்படிப்பட்ட இடத்துல பெண்கள் தலைமைத்துவத்தோடு ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். ரெஸ்டாரண்ட்டு, உணவகம், துணி, நூல், ஜவுளி, பெயிண்டிங், பிரிண்டிங், இன்டீரியர் ஒர்க்கு, கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன், வாகனம் ஓட்டக்கூடிய பெண்கள், டிரைவராக இருக்கிறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, இப்படிப்பட்ட நபர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக 2026 இருக்க போகுது. பாமர மனிதர்களாக இருக்கிறாங்க, மூட்டை தூக்க போகிறாங்க, மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க, மெக்கானிக் கடை வச்சுருக்காங்க, வாகன உதிரிப்பாங்களை வச்சிட்ருக்கிறாங்க. அதே மாதிரி கடினமாக வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க, விவசாய வேலைக்கு போகிறாங்க, கூலி தொழிலாளியாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு 2026 எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு சுபிட்சம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான மீனாட்சிங்கிற ஒரு கார்டு வந்திருக்கு. 9 நாணயங்களும் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெண் ஒரு கிளியோடு நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு கார்டு வந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் தனித்துவமான அடையாளத்தோடு இருக்கக்கூடிய வேலையில் பதவி உயர்வு, இல்லை சம்பள உயர்வு, இடம் மாற்றம், இல்லை இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கிறது, உயர்ந்த மனிதர்களாக ஆதாயம் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலமாக 2026 கடகராசியில் பிறந்த இளைஞர்கள், இளம்பெண்கள், முதியவர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் சேவை செய்யக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீஸ், அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காலமாக 2026 இருக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி கோப்பை, ஒரு இளவரசன் ஒரு அற்புதமான ஒரு குதிரையில் அமர்ந்து வெற்றி கோப்பை வச்சுருக்கிறார். அப்போ பதவி உயர்வு உங்களை தேடி வரும். நீங்கள் மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை, இந்த மாதிரி துறைகள் இருக்கிறீங்க. அரசு சம்மந்தப்பட்ட கெஜெட்டட் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, பஞ்சாயத்தில் வேலை செய்கிறீங்க, யூனியனில் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வட்டாட்சியர், தாலுக்கா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி விஓவாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே உங்களோட தகுதிக்குட்பட்டு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் கவனத்தை கையாண்டு சிறப்பான முறையில் வேலை செஞ்சு மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையின் மூலிமா உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு காலமாக 2026 கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டுமே காதல் திருமணம் கைகூடும். மற்ற நபர்களுக்கு சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் கைகூடுமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா பாருங்கள், தி லவ்வர்ஸ் அப்படின்னு ஒரு கார்டு வந்திருக்கு. கண்டிப்பாக மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட்டுத் தொழில் சிறப்பை தருமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கூட்டுத் தொழிலுங்கிறது ஓரளவுக்கு தன்னிறைவு, வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கும். கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், பிணக்குகள் அத்தனையும் தீரும். வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் சரி செய்யப்படும். ஏதோ ஒரு பத்தில் கூட்டாளி ஏமாற்றத்தை தராமல் ஒத்துழைப்பு கொடுத்து ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 உங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி திரவ சம்பந்தப்பட்ட எந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், அது பெட்ரோலாக இருக்கலாம், டீசலாக இருக்கலாம், குடிக்கக்கூடிய திரவமாக இருக்கலாம், அல்லது கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், திரவ சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, திரவ சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, இந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தி ஃபூல்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. விவசாயத்தில் பெரிய அளவில் தன்னிறைவு கிடைக்காது. வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கும். பார்த்து கவனமாக வேலை செஞ்சீங்கன்னா, ஒரு பொருளை வாங்கி வச்சுட்டு கடனை கட்ட முடியாமல் கஷ்டப்படுறதை விட பொறுத்திருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது சால சிறந்தது. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முற்பகுதி ஒரு 6 மாத காலத்திற்கு இந்த மாதிரி தொழில் ஈடுபடுறவங்க செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிட்டிங்கன்னா அந்த பொருளாதாரங்கிறது மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு கடன் ஜாஸ்தி ஆயிரும். கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் அரசு சம்பந்தப்பட்ட துறை அல்லாமல் அரசியலில் போகணும்னு ஆசைப்பட்றீங்க, அந்த துறையில் போனால் சாதிக்க முடியுமா, இல்லை அரசியலில் இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது? கிங் ஆஃப் கப்ஸ், அரசனின் கோப்பை. உங்கள் தகுதிக்குட்பட்டு உயர்ந்த பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக, தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக, பட்டம் பதவி புகழ் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக 2026 கடகராசியில் பிறந்த இளம் பெண்கள், இளைஞர்கள், முதியவர்களுக்கு இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பதவி கண்டிப்பாக தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்யணும்னு அரசியலுக்கு வரக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்ந்த பதவி தேடி வரும். கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. 2026 கடகராசியில் பிறந்த நபரில் முக்கியமாக ஜோசப் விஜய், தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சியை உருவாக்கி இருக்கக்கூடிய தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதே ராசியை சேர்ந்தவர் தான். யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தனி மனித ஜாதகம் மிகவும் சிறப்பாக இருந்தால், அவயோக திசைகள் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அரசியலில் உச்சபட்ச சாதனைகள் செய்தே தீருவீங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் விஜய் அவர்களுக்கானது அல்ல, இது பொதுவாகவே கடகராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்குமானது. அதனால் அரசியலில் தாராளமாக பயணிக்கலாம், மக்களுக்கு சேவை செய்யணும்னா மட்டும். அடுத்து இன்றைக்கி எல்லாமே உலகமே டிஜிட்டலாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கணினி சம்மந்தப்பட்ட துறைகள் பெருகி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கணினி சார்ந்து ஒரு வேலை செஞ்சுட்ருக்கிறீங்க, ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி கணினி சார்ந்த துறையில் சாதிக்க முடியுமா? ஒரு கோடிங் தயாரிக்கிறது, இல்லை கணினி வேலை செய்கிறது, இந்த வேலைகள் இருக்கக்கூடிய நபர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்க போகுதா அப்படிங்கிற விவரத்தை பார்க்க போகிறோம். அற்புதமான சிறைவாசம் நீங்குதல், கை நிறைய பணம் இருக்கக்கூடிய 4 நாணயத்தை ஒரு மனிதன் பிடிச்சிட்டு இருக்க முடிய ஒரு காடும், பின்னாடி நகரங்கள் இருக்கக்கூடிய ஒரு காடு வந்திருக்கிறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் இப்படிப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால வெளிநாடு போவீங்க, கை நிறைய சம்பாதிப்பீங்க, நிலபுலங்கள் வாங்கலாம், வீடுகள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். உங்களுக்கு தன்னிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், அதே மாதிரி நிதி நிறுவனம், பேங்க் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் விவசாயம், கால்நடைகளை மட்டுமே வச்சு ஒரு தொழிலோ இல்லை வேலையோ இல்லை காய்கறி இந்த மாதிரி வியாபாரம் பண்ணி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, உணவு சம்மந்தப்பட்ட தானியம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். பெரிய அளவில் லாபம் இல்லாட்டியும் கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயம், வேளாண்மை, உணவு, காய்கறி இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நியூமராலஜி படி கடகராசி என்பவர்களுக்கு 2026 கூட்டி பார்த்தீங்கன்னா 10னா 1, 1னா சூரியன் அர்த்தம். உங்கள் ராசிக்கு இதுவே சந்திரன். சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள ஒரு நட்பு கிரகமாக இருக்கிறனால 2026 குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, சொந்த தொழிலில் ஓரளவுக்கு லாபத்தை கண்ணில் பார்க்கறது, கூட்டு தொழில் தன்னிறைவாக இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவுறது, மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைகிறது. இப்படிப்பட்ட ஒரு காலமாக 2026 இருக்கிறதுனால நிலபலங்கள் வாங்கிறது, வாகனங்கள் வாங்கிறது, சுபகாரியங்கள் செய்கிறது, இதெல்லாம் தாராளம் செய்யலாம். 90% அற்புதமான நல்ல வாழ்க்கை மட்டுமே கடகராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மூலிமா உங்கள் கர்மாவை கரைக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். சுப கோரைகளை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.